ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து இந்த வைகாசி மாதத்தில், இப்போ வைகாசி மாதம் பிறந்தாச்சு. ஸோ இந்த வைகாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சுபிக்ஷமான ஒரு மாதம்னு அர்த்தம். வைகாசியில் பிறந்தவர்களும் சரி, வைகாசியில் திருமணம் செய்பவர்களும் சரி, வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது அவங்கவுங்க தலையெழுத்தில் கஷ்டப்படுவாங்க. பட் நல்ல வளமாக இருப்பாங்க, ரொம்ப சுபீக்ஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது எப்போவுமே வந்து வராது. ஸோ வைகாசி மாதம் பிறந்தவங்கெல்லாம் ரொம்ப லக்ஷ்மிகரமான ஒரு அம்சம் அவங்களுக்கு வந்து இருக்கும். அதே போல் வைகாசி மாதத்தில் கல்யாணம் பண்ணுறவாளுக்கும் அது உண்டு. இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து ரிஷபராசியில் சஞ்சாரம், சுக்கிரனும் அவளோடையே சேர்ந்து இருக்கா. ஸோ சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம், இந்த மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வளமான ஒரு மாதம், ஐஸ்வர்யங்கள் பெருகக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்ம செஞ்சாலும், சுவாமிக்கு நம்ம என்ன பூஜை பண்ணாலுமே அது நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கதாக இருக்கும். ஸோ இந்த வைகாசி பிறந்த உடனே நமக்கு ஃபஸ்ட்டு வாசவி ஜெயந்தி வரும். வாசவி ஜெயந்தி ஆன உடனே நமக்கு வைகாசி விசாகம் வருது. வைகாசி விசாகம் முடிஞ்ச உடனே நமக்கு வைகாசி மாதத்தில் அமாவாசை வரும். அது ஜூன் மாதம் ஆறாம் தேதி அந்த அமாவாசை. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் நமக்கு ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்லிட்டு வரும். எப்படி அக்ஷய திருத்தியை வருதோ அதே மாதிரி ரம்பா திருத்தியை அது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பது, பத்து, பன்னெண்டு இதெல்லாமே பயங்கர முகூர்த்த நாள். அப்புறம் ஆனி மாதத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப வீடு கட்டுறதோ இல்லை மற்ற வீடு சம்மந்தப்பட்டதோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா சூரியன் கேந்திரத்துக்கு வந்துடும், மிதுன ராசிக்கு வந்துடுது. ஸோ இந்த சூரியன் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த வைகாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வளமான ஒரு மாதம். இதில் வந்து நீங்கள் அமாவாசையில் வந்து குலதெய்வம் கும்பிட்டாலும் சிறப்பு. இப்போ வைகாசி விசாகம் பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு நாள். இப்போ நம்ம வந்து சொல்கிறோம் வைகாசி விசாகத்தில் முருகனை நம்ம வணங்குறோம். ஆறு விசாக நட்சத்திரமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு நட்சத்திரம் சேர்ந்து ஒன்றா இருக்கிறது தான் அந்த விசாகம். ஸோ இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமான் அவதாரம் பண்ணார். ஆறு முக்கியமான எந்திரங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆறு விதமான எந்திரங்களும் சிவபெருமான் தன்னிடத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்தார். அதுதான் ஆறு நட்சத்திரங்களாக ஒன்று கூடி விசாகமாக அவதாரம் பண்ணுச்சு அப்படிங்கிறது இந்த சிவபுராணம் கந்த புராணத்தெல்லாம் வரக்கூடிய ஒரு கதைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு ஒளிமயமான ஒரு நட்சத்திரம். ஆறு முகங்களோடு முருகப்பெருமான் அவதாரம் பண்ணார். ஒரு மனுஷனுக்கு வந்து ஆறு குணங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே இந்த விசாக நட்சத்திரம் தோன்றிய இந்த வைகாசி விசாகம் தான் வந்து முக்கியமான ஒன்று. அதனால் இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். ஸோ சூரியனுக்கு அப்படியே டயக்னலி ஆப்போசிட் விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தில் அது சஞ்சாரம் பண்ணுறது. விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால தான் இந்த மாதம் வந்து அந்த வைகாசம் அப்படின்னு சொல்லி வைகாசி அப்படிங்கிற பெயர் அதில் தான் வந்தது. விசாக நட்சத்திரத்திலிருந்து தான் வைகாசி மாதம் அப்படிங்கிற பெயரே உங்களுக்கு வந்து மருவி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வைகாசி விசாகத்தில் பௌர்ணமியில் நம்ம அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. பச்சரிசி எங்கேயோ பக்கத்தில் கண்டிப்பாக பச்சரிசி தானம் பண்ணுங்கள், எந்த கோவிலுக்கு வேணாலும் பண்ணுங்கள். வைகாசியில் வரக்கூடிய அமாவாசை, ஸோ அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐந்து கிரக சேர்க்கை வந்து உங்களுக்கு ரிஷபராசியிலேயே இருக்குது. சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு, புதன், இந்த ஐந்து கிரகங்களும் சேர்ந்து இரண்டு நாட்கள் இருக்குது. அதாவது அஞ்சாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி. இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி, சரிங்களா, அந்த அமாவாசை அமாவாசைக்கு முந்தின நாள் ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்திற்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது, நம்மளால் நெய் கொண்டு போய் கொடுக்க முடியும் கோவிலுக்கு. ஸோ உள்ளே வந்து விளக்கேற்றுவாங்க இல்லையா, சுவாமிக்கிட்டேயே ஒரு விளக்கெரியும், அந்த விளக்குக்கு நம்ம ஒரு நெய்யை கொண்டு போய் கொடுத்து அந்த விளக்கில் வந்து நீங்கள் ஏற்ற சொல்லுங்கள். நம்ம வெளியில் தனியாக விளக்கேற்றுறதுங்கிறது வேற, உள்ள தெய்வத்தினுடைய விளக்குக்கு நம்ம எண்ணெய் கொடுக்கறது அப்படிங்கிறது வேற. ஸோ நெய் வந்து தானம் பண்ணுறது அது சுக்கிரனுக்கான ஒரு பிரீத்தி. நீங்கள் அஞ்சாம் தேதியும் பண்ணலாம், ஆறாம் தேதியும் பண்ணலாம். அதே மாதிரி யாருக்காவது உங்களுடைய இப்போ பசங்கள்லாம் சரியாக படிக்கலை, அதனால் சரஸ்வதி கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த வெண்பட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வஸ்திரம் வந்து நீங்கள் கொடுத்தா ரொம்ப நல்லது. மகாலட்சுமி கோவிலுக்கு, பெருமாள் கோவிலில் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒன்று வெண்தாமரை வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா மல்லிப்பூ வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா வெண்பட்டு வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கையில் அரிசி தானியம் தானம் பண்ணுறது, அதே மாதிரி உலோகம் சில்வர் இது வந்து தானம் பண்ணுறது. இந்த ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஏதாவது ஒரு பெண் சாபம் இருந்திருக்கலாம், இல்லை நம்ம பசங்களுக்கெல்லாம் ஏதாவது கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருக்கலாம், மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதற்கு இந்த தானங்கள் வந்து நமக்கு ஒரு ஏதாவது ஒரு ஒரு சின்ன இது நமக்கு ஆட் பண்ணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஐந்தாம் தேதியும் ஆறாம் தேதியும் இந்த தானங்கள் பண்ணுங்கள். ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ரம்பா திருத்தியை வருது. ஸோ ரம்பை தேவலோகத்து நடன பெண்மணியான ரம்பைக்கு வந்து சாபம் தீர்த்த நாள் தான் இந்த ரம்பா திருத்தியை அப்படிங்கிறது. அவள் வந்து எல்லாத்தையுமே இழந்து பூலோகத்திற்கு வந்து அம்பாளை வந்து பிரார்த்தனை பண்ணுறா. பார்வதி தேவியை அவள் வந்து ஒரு இடத்துல ஃபுல்லாக கௌரி பூஜை மாதிரி பண்ணுறா. அது வந்து வாழை மரங்களை நட்டு வைத்து நடுவில் உட்காந்துண்டு அவள் பூஜை பண்ணும்போது பார்வதி தேவி அவளுக்கு காட்சி அளித்து, உன்னுடைய பூஜையில் நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன்னு. ஸோ அவள் வந்து அதை இருபத்தி ஒரு நாட்கள் பண்ணுறா. ஸோ இதை அப்போ எப்படி கணக்குன்னா சித்திரை மாதத்துலேயே அந்த பூஜை வந்து ஆரம்பிச்சிடுறது. இந்த ரம்பா திருத்தியை அன்று இந்த நாளில் பார்வதி தேவி வந்து ரம்பைக்கு வந்து உன் பூஜையில் நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன், என்ன வரம் வேண்டும் கேளு அப்படிங்கும்பொழுது நான் இழந்தது எல்லாமே எனக்கு வேணும், திரும்பவும் நான் இந்திரலோகத்திற்கு போய் இந்திரனுக்கு மனைவியாக அந்த இந்திரனுடைய பதவியை, அந்த இந்திரலோகத்தினுடைய ராணியாக என் பதவி எனக்கு மீண்டும் வரணும்னு கேட்குறா. அது வந்து அம்பாள் வந்து அவளுக்கு கொடுக்குறா. ஸோ இந்த ரம்பா திருத்தியை அன்று பெண்கள் வந்து தம நம்ம இழந்ததை திரும்ப மீண்டும் பெறுவதற்கு அம்மனிடத்தில் நம்ம பிரார்த்தனையை பண்ணலாம். ஸோ நீங்கள் அன்னைக்கு விரதம் இருக்கலாம். அரிசி சாப்பிடாம விரதம் இருந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச அம்மன் ஸ்லோகமோ இல்லை துர்கா ஸ்லோகமோ எதுவோ நம்ம செஞ்சு அம்மனுக்கு உண்டான வழிபாடுகள் எல்லாம் செய்து இந்த ரம்பா திருத்தியில் சாயங்காலம் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஸோ சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு விளக்கேற்றணும். சுக்கிரனுக்கு விளக்கேற்றி மொச்ச தானம் பண்ணி குழந்தை இல்லாதவா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக பிரிஞ்சு இருக்கிறவா, காதல் வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து அன்றைய நாளில் நீங்கள் சுக்கிர பிரீத்தியாக இதை வந்து நாங்கள் பண்ணலாம். ஸோ ரம்பாக்கு எப்படி ஒரு பாபம் தீர்ந்ததோ அதே மாதிரி நம்மளுடைய பாபமும் தீர்ந்து இழந்ததை நமக்கு கிடைக்குங்கிறது தான் இந்த ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்கிறது. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வருது. ஸோ இந்த வைகாசி மாதத்தில் வந்து எல்லா விதங்களும் நம்ம என்ன ஒரு விஷயத்தை நம்ம இறைவனுக்கு செய்தாலும், ஏன்னா வசந்த காலம்னு சொல்கிறது வைகாசி விசாகமே வந்து பார்த்திங்கன்னா வசந்த உற்சவம் எல்லா கோவில்கள்லேயுமே நடக்கும். வசந்த காலம் அப்படிங்கும்பொழுது இறைவனே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் தெய்வத்திற்கு பூஜை பண்ணால் அது நமக்கு இரு மடங்காக பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான். ஸோ இதில் வந்து நிறைய நாட்கள் இருக்குது. வைகாசி விசாகம், அந்த அமாவாசை, அப்புறம் வந்து நமக்கு இந்த ரம்பா திருத்தியை ஜூன் ஒன்பதாம் தேதி, இது எல்லாமே நமக்கு சிறப்பான நாட்கள் தான். இந்த ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி சொன்னல ஐந்து கிரகங்கள் ஒன்றாக ரிஷபராசியில் வருதுன்னு. ஸோ அது இந்த வருடம் நமக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா சந்திரனும் குருவும் சேர்ந்து ஒரு பெரிய குரு சந்திர யோகமாக அது அமைஞ்சிருக்கு. ஸோ யார் என்ன உங்கள் குலதெய்வத்திற்கு செய்யறதோ இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு செய்யறதோ நம்ம என்ன ஆசைப்பட்டு இறைவனிடத்தில் கேட்குறோமோ அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த நாட்களை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிரக மாலிகான்னு சொல்கிறது அன்றைக்கி இப்போ அந்த குழந்தைங்க பிறக்கிற குழந்தைங்க கூட ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். ஜூன் அஞ்சு ஆறு கிரக மாலிகான்னா கிரகங்கள் வந்து ஒரு மாலையாக இருக்கிற மாதிரி. ஸோ கேது வந்து எங்கே இருக்குன்னா கன்னியில் இருக்காங்க. அண்ட் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனத்தில் இருக்காங்க. சனி அதுக்கு கீழே இருக்கார். இந்த சனி ராகு கேது இதை தவிர எல்லா கிரகங்களும் போய் ரிஷபத்தில் ஒன்றா உட்காந்துருச்சு. இதை கிரக மாலிகா அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாலை மாதிரி இருக்குது கிரகங்கள் எல்லாம். ஸோ அன்றைக்கி குழந்தை பிறந்தா இந்த அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ரொம்ப ரொம்ப அவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாக இருப்பாங்க. அதுக்காக உடனே சிசேரியனை பண்ணாதீங்க. நான் வந்து நார்மல் டெலிவரியை பற்றி பேசின்னு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பில் ஒரு சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஸோ அன்னைக்கு எந்த குழந்தை பிறக்கிறதோ நிச்சயமாக ஒரு லக்கி சைல்டாக இருக்கும். அண்ட் இந்த two thousand twenty four June fifth or sixth பிறக்கிற குழந்தை ஒரு காலத்தில் இந்த நாடாள குழந்தையாக இருக்கலாம். அன்றைக்கி கண்டிப்பாக நான் இருக்க போகிறது இல்லை. பட் இந்த வீடியோவை அந்த குழந்தை பார்க்கும்பொழுது அன்றைக்கே இந்த ஆண்டி சொல்லியிருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த யாருக்கெல்லாம் ஜூன் ஐந்து ஆறு இந்த குழந்தை பிறக்கிறதோ கண்டிப்பாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய யோகம் இருக்கும். அது அமெரிக்காவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த பதிவு அந்த குழந்தை நாடு ஆளும் போது கண்டிப்பாக நான் இருக்க போகிறதில்ல. பட் ஸ்டில் யார் அதை பார்க்குறீங்களோ அன்றைக்கி என்னை பற்றி பேசலாம் நீங்கள். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.